Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் peerkangai gravy ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. முக்கியமாக பீர்க்கங்காயில் நார் சத்து நீர் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் உடல் சூட்டை குறைக்கணும்னு சொல்கிறாங்க. மூல வியாதி, மலச்சிக்கல் இருக்கிறவங்க இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நார் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. உடல் சூட்டை நல்லாவே குறைக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இட்லி தோசையோடு சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாகவே இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
இன்றைக்கி கிரேவி செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்துருக்குங்க. முக்கியமாக இதை வாங்கும்போது பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அமுங்கணும். இப்போ இதை தோல் சீவி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மேல் தோலை இந்த மாதிரி சீவல் வச்சு சீவிக்கோங்க. ரொம்ப அழுத்தி சீவுனிங்கன்னா உள்ளே இருக்க அந்த சதைப்பற்றுலாம் வந்துருங்க. அதனால் லேசாக இந்த மாதிரி எல்லா தோலையும் சீவி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இதை அழகாக சீவி எடுத்துக்கோங்க. இதோட மேல் தோலை துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம். விருப்பம் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைனா இதை யூஸ் பண்ண வேண்டாம். அடுத்து முக்கியமாக பீக்கங்காவை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா கிரேவி செய்யும்போது எல்லாம் குழஞ்சி வந்துடும். அதனால் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை சூடு பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அதே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்த பிறகு இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு எப்பவுமே நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா சுருங்கி வர வரைக்கும் பொறுமையாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு சுருங்கி வந்த பிறகு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், லேசாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும். அதுக்காக ஒரு சின்ன சைஸ் தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி சேர்த்த பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க. இது காரம் இருக்காது, பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. அதே அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளிலாம் நல்லா குழஞ்சி வரட்டும், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி குழஞ்சி வந்திருக்கு. மசாலாலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணிலாம் சேர்க்க வேண்டாம். மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுலேருந்து லேசாக தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கு. பீக்கங்காய் பார்த்திங்கன்னா இது லேசாக கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கும். ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் வதங்க விட வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நான் முதல் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க காய்ச்சி ஆற வச்ச பால் கூட 1 கப் அளவு சேர்த்துக்கலாம். பால் சேர்க்கும்போது ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பால் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க தயிர் கூட சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியான தயிராக பார்த்து 1 கப் அளவு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா இது லேசாக திக்காக மாற ஆரம்பிச்சிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இன்னும் கூட டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். கொத்தமல்லி இலைகள் சேர்க்கும்போது வாசனையாகவும் இருக்கும். இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதை மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் சுருங்கி வர வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்னும் கூட இது நல்லா திக்காக மாறி இருக்குது. இது நல்லா ஆறின பிறகு இன்னும் கூட கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். இட்லி தோசையோட சாதத்தோடய சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.